அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவான், welcome to CGC talk shop. This is me Fathima Rinosa. இன்னைக்கு ஒரு விஷயம் சம்மந்தமாக தான் நான் பேச போகிறேன். ஸோ அன்னைக்கு நான் வந்து லாஸ்ட்டாக ஒரு பதிவிட்டு இருந்தேன் இல்லையா, அந்த பதிவுக்கு வந்து நீங்கள் நிறைய பேர் வந்து ஒரு சிலர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நீங்கள் ஐஸ் போதைப் பொருளை வந்து ப்ரமோட் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. முதல்ல வந்து நாம் ஒரு விஷயத்தை என்ன சொல்கிறோம், அதில் என்ன இருக்குது அப்படிங்கிறது, யாராச்சும் அது மாதிரியான போதைப் பொருளுக்கு விளம்பரம் பண்ணுவாங்களா? வாய்க்கு வந்தபடியெல்லாம் வந்து கமெண்ட் பண்ணுறது வந்து ரொம்ப தப்பு அப்படிங்கிறது வந்து சொல்லிக்க விரும்புகிறேன். நம்ம நாட்டில் வந்து தேர்தல் களம் வந்து சூடு பிடிச்சு அமைஞ்சிட்டு இருக்கிற டைமில் இந்த நாட்டில் இந்த நாட்டினுடைய வரலாற்றில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு தேர்தலுக்கு பின்னாடியும் ஒவ்வொரு சம்பவம் இருக்கும். சம்பவம் நடந்துதான் தேர்தல் நடக்கும் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அந்த டைம்ல பாத்தீங்கன்னா இந்தியாவிலையும் தேர்தல் நடந்துட்டு இருக்கு. பிரதமர் நரேந்திர மோடி திரும்பவும் ஆட்சி கதிரையில் நம்ம இருக்கணும் அப்படிங்கிறது விடாப்புடியா பிடிச்சிட்டு இருக்கிறதுக்காக அவர் சில விஷயங்களை வந்து அங்க பண்ணிட்டு இருக்காரு. இலங்கையில அடுத்த அரசியல் அதிபர் தேர்தல் வந்து நடக்க போகுது. அந்த அதிபர் தேர்தலுக்கு சில காய் நகர்த்தல்கள் வந்து நடந்துட்டு இருக்கு. அந்த காய் நகர்த்தல்கள் வந்து எப்படி நடக்கும், யாரை இதுக்குள்ள வந்து இன்வால்வ் பண்ணி யாரை இதுக்குள்ள இழுத்து விட்டு வேடிக்கை பார்ப்பாங்கன்றது யாருக்கும் தெரியாது. அப்போ ஒரு சில விஷயங்கள் நடக்கும் பொழுது நாமளும் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதான் இதுல வந்து உண்மையான ஒரு விஷயமாக வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். சரி, இந்த 4 பேரை அரெஸ்ட் பண்ண விஷயம் தொடர்பாக ஒரு பரபரப்பான செய்தி வந்து போயிட்டு இருக்கு 10 நாட்களாக. இப்ப இன்னைக்கு பாத்தீங்கன்னா 29ஆம் தேதி, கடந்த 20ல இருந்து இந்த விஷயம் வந்து போயிட்டு இருக்கு. அதோட இலங்கையில ஒருத்தர் இருக்காரு, ஒஸ்மன் ஜெரார்ட் அப்படிங்கிற 46 வயதான ஒரு மத போதகர் அப்படின்னு சொல்றாங்க. இவரை நீங்க வந்து காட்டி கொடுக்கணும், காட்டி கொடுத்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு 2 மில்லியன் பணம் வந்து அரசாங்கத்தால நன்கொடையா வழங்குவோம்னு சொல்லிட்டு இலங்கையில் உள்ள போலீஸ் அதிகாரிகளும் வந்து இலங்கை அரசாங்கம் வந்து சொல்லியிருந்தாங்க. ஏன்னா இந்த ஆளு தான், அதாவது ஒஸ்மன் ஜெரார்ட் அப்படிங்கிறவர் தான் அந்த 4 பேருக்கும் வழிகாட்டியாக இலங்கையில இருந்து சில விஷயங்களை பண்ணி கொடுத்தாரு. சரி, நம்ம வந்து இந்த புள்ளியில இருந்து பேசாம ஆரம்பிச்ச புள்ளியில இருந்து பிரீஃபா வந்து அப்படியே சொல்லிட்டு வந்தோம்னா, கடந்த 19ஆம் தேதி கொழும்புல இருந்து இந்தியாவுக்கு இந்த அரெஸ்ட் பண்ணப்பட்ட 4 பேரும் இண்டிகோ பிளைட் மூலமாக வந்து சென்னையில போய் இறங்குறாங்க. இவங்க அரெஸ்ட் பண்ணப்பட்டது 20ஆம் தேதி. சரி, 20ஆம் தேதிக்கும் இந்த 19ஆம் தேதிக்கு இடையில என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த 4 பேர் இருக்காங்க இல்லையா, இந்த 4 பேர் அகமதாபாத்துக்கு, குஜராத்ல உள்ள அகமதாபாத் சர்தார் வல்லபாய் பட்டேல் ஏர்போர்ட்டுக்கு போறதுக்கு முன்பாக அங்க உள்ள குஜராத்ல உள்ள பயங்கரவாத தடுப்பு பிரிவினருக்கு ஒரு ரகசிய ஒரு விஷயம் ஒண்ணு கிடைக்குது. அதாவது ஒரு அழைப்பு ஒண்ணு வருது. எப்படின்னா, தென்னிந்தியாவில இருந்து ரயில்லையோ இல்லைன்னா விமானத்திலேயோ வரக்கூடிய ஒரு பயங்கரவாத டீம் ஒன்னால இங்க வந்து தற்கொலை தாக்குதல் நடத்த இருக்காங்க, அதாவது ஏதோ ஒரு தாக்குதல் நடக்க போது அலர்ட்டா இருங்கன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் குஜராத் பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் என்ன பண்றாங்கன்னா, ஏர்போர்ட்ல எல்லாம் பயங்கரமான ஒரு பாதுகாப்பு செக்யூரிட்டி அலர்ட்டை வந்து கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே தான் இந்த 4 பேரும் போயிட்டு அந்த ஏர்போர்ட்ல வச்சு அகப்படுறாங்க. இதுக்கு முன்பாக வல்லபாய் பட்டேல் ஏர்போர்ட்டுக்கு வந்து ஒரு தாக்குதல் நடத்த இருக்கிறதாக என்ன நடக்குதுன்னா, ஒரு மின்னஞ்சல் வந்து கிடைக்குது, குஜராத் பயங்கரவாத தடுப்பு பிரிவினருக்கு கிடைக்குது. அதுல உள்ள அந்த அந்த இமெயில்ல உள்ள ஐபி அட்ரஸ் எல்லாம் செக் பண்ணி பார்த்ததுல தான் இந்த ஆட்கள் வந்து பிடிபட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து வெளியாயிருக்கு. இந்த ஆட்கள் வந்து பாத்தீங்கன்னா 4 பேர். இந்த 4 பேர் டீட்டெயில் நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கோம். இந்த 4 பேரை பத்தி சொல்றதுக்கு முன்பாக இப்போ என்ன நடக்குதுன்னா, இந்தியாவில இருந்து பயங்கரவாத தடுப்பு பிரிவு இலங்கைக்கு வந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வெளியாயிருக்கு. எப்படின்னா, இந்த ISIS அப்படிங்கிற ஒரு பயங்கரவாத அமைப்போட தொடர்பு பட்டவங்க தான் இவங்க 4 பேரும் அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்துஸ்தான் டைம், த ஹிந்து பத்திரிகை, NDTV அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவை சேர்ந்த சில ஊடகங்கள் வந்து மே 20ஆம் தேதி கொட்டை எழுத்தால பெரிய ஒரு செய்திகளை வந்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா இந்த 4 பேர் அங்க அரெஸ்ட் ஆயின உடனே கடந்த பிப்ரவரி மாதம் ISIS பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய அபூதா அப்படிங்கிறவரோட இங்க உள்ள 4 பேருக்கும் கனெக்ஷன் ஏற்பட்டு, அதாவது ஃபேஸ்புக் மூலமாக தொடர்பு ஏற்பட்டிருக்கு. அதன் மூலமாக அவர் வழிகாட்டியாக இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் தான் இவங்களுக்கு வந்து சில விஷயங்கள் கொடுக்குறாங்க, நீங்க தாக்குதல்களை வந்து நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதோட தான் இவங்க 4 பேரும் போறாங்க. இவங்க 4 பேரும் 4 தொழில்கள் செய்யக்கூடியவங்க அப்படின்றது வந்து சொல்லப்படுது. சரி, இது போக இந்த 2 நாட்களுக்குள்ளேயும் சிலாபத்துல இருந்தும் பங்கதனியில இருந்தும் ISIS தொடர்பு பட்டது அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரை இலங்கை போலீசார் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அரெஸ்ட் பண்ணது மாத்திரம் இல்லாம இவங்களை விசாரிக்கிறதுக்காகத்தான் இப்ப இந்தியாவில இருந்து இந்த பயங்கரவாத தடுப்பு பிரிவுகள் வந்து இலங்கைக்கு வந்திருக்கிறதாக வந்து சொல்லப்படுது. அதோட இந்த ஒஸ்மான் ஜெராட் அப்படிங்கிற 46 வயசான ஒருத்தருடைய போட்டோஸையும் போட்டு இவர் வந்து இவருடைய தோற்றம் வந்து இப்படிதான் இருக்கும், மேபி இவருடைய உருவத்தை வந்து மாத்திக்குவாரு, ஒருவேளை குடுமி வச்சிருப்பாரு, சில நேரம் மொட்டை அடிச்சிருப்பாரு, சில நேரம் தாடி வச்சிருப்பாரு, இல்லைன்னா மீசை எடுத்திருப்பாரு, இல்லைன்னா ஃபுல்லா வலிச்சு விட்டுருப்பாரு முகத்தை. இப்படியான தோற்றங்கள் இருந்தாலும் நீங்க வந்து கண்டுபிடிச்சு தரலாம். கண்டுபிடிச்சு தந்தா உங்களுக்கு 2 மில்லியன் ரூபாய் வந்து சன்மானமாக வழங்கப்படும் சொல்லிட்டு இலங்கை அரசாங்கம் சொல்லியும் அந்த ஆளு இன்னும் கைது செய்யப்படலை. இதுக்கு இடையில இந்த 4 பேர் இருக்காங்க இல்லையா, இந்த 4 பேர்ல பாத்தீங்கன்னா இதுல முகமது நுஸ்ரத் அப்படிங்கிறவரும் பாத்தீங்கன்னா இவனுக்கு 33 வயசு. இவன் வந்து நிகம்போவை சேர்ந்தவன், அதாவது நீர்கொழும்பை சேர்ந்த பெரிய முல்லை அப்படிங்கிற ஏரியாவை சேர்ந்தவன் சொல்றாங்க. இவர் வந்து பாத்தீங்கன்னா சிங்கப்பூர், மலேசியா, துபாய் உள்ளிட்ட நாடுகள்ல இருந்து தொலைபேசி உபகரணங்கள் மற்றும் மின் சாதனங்கள் என்பவற்றை கொண்டு வந்து கொழும்புல விற்பனை செய்து வந்த ஒருத்தர். இவர் கொழும்புல தான் தங்கி இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. கடந்த 2020ஆம் ஆண்டு செப்டம்பர் 16ஆம் தேதி ஹெரோயினை வந்து இவர் வச்சிருந்ததா சொல்லி போலீசார் இவரை வந்து அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணி வச்சிருந்ததாக சொல்லப்படுது. இந்த ஆளுடைய டீட்டெயில் வந்து பார்த்தோம்னா இதுதான். இவர் வந்து வெளிநாட்டுல போயிட்டு எலக்ட்ரிக் ஐட்டம்ஸ் எல்லாம் கொண்டு வந்து இங்க விற்கிறவர், ஆனாலும் வந்து ஹெரோயினோட தொடர்புடையவர்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த முகமது நஃப்ரான் அப்படிங்கிற ஒருத்தர், இவர் வந்து 27 வயது அப்படின்னு சொல்றாங்க. இவர் கொழும்பு 14 கொட்டஹேன பகுதியை சேர்ந்தவர். இவர் இலங்கையில திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் குழுவின் தலைவராக இருந்த நியாஸ் நௌஃபர் அப்படின்னு சொல்லக்கூடிய பொட்ட நௌஃபர் அப்படிங்கிற பாதாள உலக கோஷ்டியினரை சேர்ந்த ஒருத்தர். இவர் ஒரு நீதிபதியினுடைய கொலையிலை வந்து சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய ஒருத்தர். இவருடைய மகன் தான் இந்த நஃப்ரான் அப்படின்னு சொல்றாங்க. இவர் தன்னுடைய தாயாரோட வந்து துபாய், இந்தியா போன்ற நாடுகளுக்கு போயிட்டு சாக்லேட்டு, துணிகள் அப்படிங்கிறத வந்து இங்க கொண்டு வந்து பிசினஸ் பண்ற ஒருத்தர் அப்படின்னு சொல்றாங்க. இவர் பத்தின மேலதிக தகவல் என்னன்னா, 2017ஆம் ஆண்டு ரத்தின மற்றும் ஆபரண குற்றச்சாட்டுகளின் கீழ் இவர் வந்து அரெஸ்ட் பண்ணப்பட்டு ரிமாண்ட் பண்ணப்பட்டவர் அப்படின்னு. யாரும் வந்து புனிதமானவங்க கிடையாது, எல்லாரும் ஒவ்வொரு கேஸ்ல சிக்கிறவங்க அப்படின்னு தான் சொல்றாங்க. அதுக்கப்புறம் இந்த முகமது ஃபாரிஸ், முகமது ரஸ்தீன் அப்படிங்கிற ரெண்டு பேரும் இதுதான் முதல் தடவையா இந்தியாவுக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஃபாரிஸ் பாத்தீங்கன்னா மாளிகாவத்த பகுதியை சேர்ந்த 35 வயதான ஒருத்தர். புறக்கோட்டையில கூலி தொழிலாளியாக இவர் வந்து பணியாற்றி இருக்காராம். 2023 மார்ச் 11ஆம் தேதி மற்றும் நவம்பர் 1ஆம் தேதி கொழும்பு சிஐடியினரால வந்து இவர் கைது செய்யப்பட்டிருக்காரு. கடந்த வருஷம் கடந்த 21ஆம் தேதி இவருடைய, அதாவது ஃபாரிஸினுடைய நண்பர் அமீர் அப்படிங்கிறவர் சிஐடியினரால வந்து அவரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்களான்னு சொல்றாங்க. இவர் கடந்த மே 19ஆம் தேதி இலங்கையிலேருந்து சென்னைக்கு போயிருக்காரு. இவர் தான் ஃபர்ஸ்ட் டைம் போயிருக்காரு. அதுக்கப்புறம் முகமது ரஸ்தீன் அப்படிங்கிற 43 வயசான ஒருத்தர், இவர் கொழும்பு 13 சேர்ந்தவர்னு சொல்றாங்க. இவர் ஐஸ் போதைப் பொருளோட வந்து தொடர்புடைய ஒருத்தர் அப்படின்னு போலீசார் வந்து சந்தேகிக்கிறாங்களாம். 2022 செப்டம்பர் 16ஆம் தேதி கொழும்பு கரையோர போலீசாரால் இவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பிணையில விடுவிக்கப்பட்டார் அப்படின்னு சொல்றாங்க. இந்த 4 பேருமே தேசிய தௌஹீத் ஜமாத் அப்படிங்கிற ஒரு இயக்கத்தோட சம்பந்தப்பட்டவங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதெல்லாம் இந்துஸ்தான் டைம் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதே மாதிரி இலங்கையில வந்து செய்திகளை வந்து போட்டுட்டு இருக்காங்க. இப்போ இவங்க 4 பேரும் இருக்காங்க இல்லையா, அந்த 4 பேருமே தாடி வச்சிருந்தாலும் மீசை வச்சிருந்தாலும் இவங்க இஸ்லாத்துல இருந்து கொஞ்சம் அப்பால் பட்டவங்க, அதாவது குடு விற்கிறவங்க, கஞ்சா விற்கிறவங்க, பாதாள உலக கோஷ்டியனோட தொடர்பு படுறவங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. இப்போ இவங்களை தான் அங்கே அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அரெஸ்ட் பண்ணி இப்போ அங்கேயே தடுத்து வச்சிருக்கிறது மட்டும் இல்லாம இவங்களோட தொடர்புடைய இன்னும் 2 பேரை இங்க அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறதாக வந்து சொல்லப்பட்டு வந்துட்டு இருக்கு. இப்போ இந்த கேஸ் வந்து போயிட்டு இருக்கு. இப்போ இந்தியாவில இருந்து வேற டீம் வந்திருக்காங்க. இப்படி இருக்கிற பட்சத்துல இலங்கையில பல மனிதநேய அமைப்புகள், ஒரு சில ஆக்டிவிஸ்ட்மார் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தேர்தல் நடக்க இருக்கிற இந்த டைம்ல இப்படியான பிரச்சனைகள் வரும், அதாவது இந்தியாவினுடைய ஒரு சில தேர்தலில் குறி வச்சுதான் இது நடக்குதுன்னு. சரி, இது போக இன்னொரு விஷயம் என்னன்னா, வர T20 போட்டிகள் வந்து நடக்க இருக்கு, அதாவது உலக கிண்ண போட்டிகள் நடக்க இருக்கு. இதுல ஒரு சுவரொட்டி வந்து வெளியாகி இருக்கு நியூயார்க்ல. நீங்க மெச்சுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, நாங்க உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு கையில துப்பாக்கி ஏந்திய தலையை வந்து மறைத்த ஒரு நபரினுடைய போஸ்டர், அதுல ரெட் கலரால் எழுதப்பட்டிருக்கு. கிரிக்கெட் ஸ்டேடியம் சுத்தி வர இருக்கு, மேல ட்ரோன்கள் பறக்க விடப்பட்டிருக்கு. இந்த T20 போட்டிகள் ஜூன் 9ஆம் தேதி நடைபெற இருக்கு. இதுல வந்து பாகிஸ்தான் அணியும் இந்தியா அணியும் வந்து மோத இருக்கு. அதனால இது வந்து நியூயார்க்ல உள்ள ஒரு மிக பிரபலமான நசவ் அப்படிங்கிற ஸ்டேடியத்துல நடக்க இருக்கு. அங்கதான் நாங்க வந்து தாக்குதல் மேற்கொள்ள போறோம்னு சொல்லிட்டு ஒரு போஸ்டரை வந்து வெளியாக்கி இருக்காங்க. இப்போ இது வந்து ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டிருக்கு. இது ISIS தொடர்பான ஒரு போஸ்டர் தான். இப்போ இப்படியான ஒரு அச்சுறுத்தல் நடந்துட்டு இருக்கு. இப்போ அங்க விளையாட போறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எப்படிடா விளையாடுறதுன்னு அவங்களுக்கு யோசனை வரும். என்னதான் பாதுகாப்பு அதிகாரிகள் இது பத்தி அச்சப்படாதீங்க, பயப்படாதீங்கன்னு சொன்னாலும் ஒருவேளை கிரிக்கெட் நிகழ்ச்சிகள் நடந்துட்டு இருக்கும் பொழுது தாக்குதல்கள் நடந்துருமோன்ற பயமும் அவங்களுக்குள்ள இருக்கும். ஸோ இப்படியான ஒரு விஷயமும் இன்னைக்கு நடந்திருக்கிற பட்சத்துல விமான நிலையத்துல தாக்குதல்கள் நடத்துவோம் அப்படிங்கிற சீக்ரெட் தகவல்கள் வந்து அங்க உள்ள இன்டெலிஜென்ஸுக்கு போனதுனால தான் இப்படியான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டு இந்த 4 பேரை அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ ஹியூமானிட்டேரியன் ஃபர்ஸ்ட் அப்படிங்கிற இலங்கையில் இருக்கக்கூடிய அமைப்பின் செயலாளர் மிஸ்டர் ஃபுஸ்லி அவர்களை வந்து நாங்கள் தொடர்பு கொண்டோம். அவங்களும் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. எப்படின்னா, இப்போ வந்து வாலிபர்கள் வெளியே போகும்போது ஐடென்டிட்டியை கொண்டு போங்க, நிறைய பேரை வந்து அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க, கொஞ்சம் பாதுகாப்பாக இருங்க, எங்கடா எப்படா எதடா பிடிப்போம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிற டைம்ல தானாவே சும்மா போய் மாட்டிட்டு வீண் வம்புகளை வந்து இழுத்துக்காதீங்க, ஏன்னா அந்த அளவு நம்ம நாட்டினுடைய நிலவரம் கொஞ்சம் மோசமாக இருக்கு அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. மற்றது இது இலங்கையில் இருக்கக்கூடிய ஒரு சில மீடியாக்கள் வந்து இவங்க ISIS கும்பலோட தொடர்பு பட்டவங்க அப்படின்னு சொல்லிட்டு, தௌஹீத் ஜமாத் பயங்கரவாத அமைப்புன்னு சொல்லிட்டு சில விஷயங்களை வந்து முத்திரை குத்த பாக்குறாங்க. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு அறிக்கையை வெளியிட்டு இருந்தாங்க. ஸோ அவருக்கு நான் கால் பண்ணி இது தொடர்பாக சில கேள்விகளை வந்து கேட்டிருக்கேன். அதை நான் உங்களுக்கு ஒளிபரப்புறேன், பாருங்க.
அண்மையில வந்து மே 20ஆம் தேதி அகமதாபாத் ஏர்போர்ட்ல வச்சு இலங்கையை சேர்ந்த 4 பேர் அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க அப்படிங்கிற விஷயம் நமக்கு வந்து எல்லாம் தெரிஞ்ச விஷயம் தான். அது தொடர்பாக உங்களுடைய அமைப்புனாலே நீங்க ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டு இருந்தீங்க இல்லையா? அதுலயும் பல விஷயங்கள் வந்து நீங்க சொல்லியிருந்தீங்க. அந்த அறிக்கையோட இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்தியாவில இருந்து பயங்கரவாத தடுப்பு குழு ஒண்ணு வந்திருக்காங்க, குஜராத்ல இருந்து ஒரு செய்தி வெளியாயிருக்கு.
ஆமா,
இது தொடர்பாக உங்களுடைய அமைப்பு என்ன சொல்ல வருது சார்?
இதுல தற்போது வந்துட்டு இது சம்பந்தமாக இன்வெஸ்டிகேஷன் நடத்தின இலங்கை போலீசார் உட்பட இன்டெலிஜென்ஸ் சர்வீசஸ் எல்லாம் அவங்க விளங்கி இருக்கிறாங்க. அதை வந்துட்டு ஒரு வெப்சைட் ஒன்று அல்ல வந்துட்டு இந்த போலீஸ் மீடியா ஸ்போக்ஸ்மேன் கிட்ட அவர்கிட்ட கேட்டிருந்த நேரம் அவர் சொல்றாரு வந்துட்டு என்னன்னு சொன்னா, இதுவரைக்கும் வந்துட்டு இந்த அரெஸ்ட் பண்ணப்பட்ட கைது செய்யப்பட்ட 4 பேர் சம்பந்தமாக வந்துட்டு எந்த ஒரு தகவலும் அவங்களுக்கு கிடைக்கல. அவங்க வந்துட்டு ISIS ஓட தொடர்பு உள்ள ஆட்கள் அப்படின்றது. அப்ப அப்படி இருக்க போகல இந்த ஆட்களை வந்து கொண்டு இந்த விஷயத்தை வந்துட்டு பெருசாக ஒரு ஒரு பெரிய ஒரு விஷயமா கொண்டு வர்றதுக்கு முயற்சி வந்து இந்தியாவுக்கு தான் தேவை உண்டு, இந்தியாவுக்கு தான் தேவை உண்டு இருக்குது.
நடந்துட்டு
அதுல வந்துட்டு எங்களுக்கு விளங்குற ஒரு முக்கியமான ஒரு விஷயம் தான் இது சம்பந்தமாக வந்துட்டு இந்தியாவோட இன்வெஸ்டிகேஷன் டீம் ஒன்று வார என்றதை விட அன்னைக்கு குஜராத்ல உள்ள பயங்கரவாத தடுப்பு பிரிவினர்கள் தான் வாராங்க அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்குது.
இப்ப இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப இலங்கையில உள்ள ஒரு சில முக்கியமான ஊடகங்கள் வெளியிட்டிருந்த செய்தி, ஒஸ்மன் ஜெரால்ட் அப்படிங்கிற ஒரு மதப்போதகர் வந்து இருக்காரு, அவரை வந்து நீங்க புடிச்சு தந்தீங்கன்னா 20 லட்சம் காசு உங்களுக்கு அரசாங்கம் வந்து தரும் நன்கொடை அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி வெளியாக இருந்தது இல்லையா?
ஒஸ்மன் ஜெரால்ட் என்றவர் வந்துட்டு ஒரு மத போதகர் அப்படி என்றதை பத்தி எனக்கு தெரியாது. ஆனா தற்போது இருக்கும் தகவல்கள் படி வந்துட்டு ஒரு IRC என்று லேபிளிடப்பட்ட ஒரு ஆள் அப்படின்னு சொன்னா சட்டவிரோதமான செயல்களில் ஈடுபடக்கூடிய ஒரு ஆளா தானே இருக்கிறார். அதே நேரம் வந்துட்டு எங்களுக்கு தெரிஞ்ச அளவுல வந்துட்டு ஒஸ்மன் ஜெரால்ட் என்றவர் வந்து கொண்டு எனது போதைப் பொருட்கள் சம்பந்தமான வியாபாரங்களில் தொடர்பு உள்ளவராக தான் எங்களுக்கு தெரிய வந்திருக்குது. இனி அவர் 7 வருடங்கள் வந்துட்டு சிறையில் இருந்திருக்கிறாரு ஏதோ ஒரு குற்றத்துக்காக வேண்டி. இப்படி எல்லாம் அவரோட ஒரு ஹிஸ்டரி ஒன்று இருக்குது. அதனால வந்துட்டு இந்த ஒஸ்மன் ஜெரால்ட் என்றவர் வந்து கொண்டு இதுல சம்பந்தப்பட்டு இருக்குது என்று சொல்றதோட வந்துட்டு எங்களுக்கு விளங்குற ஒரு விஷயம் தான், இந்த ஆட்களும் அவர்கிட்ட பின்னணியும் இந்த அரெஸ்ட் பண்ண ஆட்களோட பின்னணியும் எடுத்து பார்த்தா அவங்க போதை பொருட்களுக்கு அடிமையான அல்லது போதைப் பொருட்கள் வியாபாரத்தில் வந்துட்டு வியாபாரத்தில் ஈடுபடக்கூடியவர்களாகத்தான் அவர்கள் எங்களுக்கு காணக்கூடியதாக இருக்கின்றது. அதனால வந்துட்டு இது உண்மையிலேயே இந்திய அரசாங்கத்தின் தற்போதைய இந்திய அரசாங்கத்தில் இருக்கும் BJP உட்பட மோடியின் அரசாங்கத்துக்கு தேவையான ஒரு பிரச்சாரமாகவே தான் இதை வந்துட்டு பயன்படுத்தி கொண்டிருக்கிறாங்க அப்படின்றது எங்களுக்கு விளங்குற ஒரு விஷயமா இருக்குது.
இன்னொரு கேள்வி கேட்கணும் என்னன்னா, இப்ப வந்து கடந்த 27ஆம் தேதி இலங்கையில் உள்ள ஒரு முக்கியமான தமிழ் ஊடகம் செய்தி வெளியிட்டு இருந்தது என்னன்னா, இவங்க 4 பேரும் அரெஸ்ட் பண்ணப்பட்ட 4 பேரும் ஏர்போர்ட்ல வச்சு அவங்களுக்கு வந்து டீடைல்டு அவங்க விசாரிக்கும் போது சொல்லியிருக்காங்க வந்து ISIS உடைய இந்த பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய அபு அப்படிங்கிறவர் தான் எங்களுக்கு வந்து இதை வந்து இது பண்ணாங்க, நாங்க ஒத்துக்கொள்றோம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்கன்ற விஷயம். இது உண்மையா பொய்யா?
அது வந்துட்டு இங்க எங்களுக்கு உண்மையா பொய்யா என்பது தெரியாது, இலங்கையில் இருக்கும் ஊடகங்களுக்கும் தெரியாது. அதே நேரம் வந்துட்டு இங்க இலங்கையில இருக்கும் இந்த இது சம்பந்தமாக விமர்சனங்கள் அந்த இன்வெஸ்டிகேஷன் செய்யக்கூடிய அந்த தரப்பினர் வந்துட்டு எந்த ஒரு பயங்கரவாத குழுக்களோடையும் இவங்களோட தொடர்புகள் இருக்கிறத வந்துட்டு கண்டு கொண்டது இல்லை. அந்த இஸ்லாமிய தீவிரவாத பயங்கரவாதத்தோட சம்பந்தப்பட்ட குழுக்களோட சம்பந்தம் அப்படின்றத வந்துட்டு இவங்க ஐடென்டிஃபை பண்ணப்பட்டது இல்லை. அப்ப அப்படி ஒன்று இருக்குது. அப்படி இருக்க போக்குல வந்துட்டு இங்க இலங்கை ஊடகங்கள் வந்துட்டு அந்த விஷயத்தை ரிப்போர்ட் பண்றாங்க. எப்படி என்று சொன்னா, இந்திய ஊடகங்கள் ரிப்போர்ட் பண்ணின விஷயங்களை வச்சுதான் வந்துட்டு அவங்க அதை அப்படியே எடுத்து ரிப்போர்ட் பண்றாங்க. அபு என்ற ஒருத்தரோட தொடர்பு அதுல இருந்ததை தான் வந்துட்டு இவங்க அப்படியே இங்க சொல்றாங்க. ஆனா இங்க எனக்கு இன்னொரு விஷயம் சொல்லணும். எங்களுக்கு தெரியும், கடந்த காலங்கள்ல வந்துட்டு நடந்த அந்த அசம்பாவிதம், 2019ஆம் ஆண்டு நடந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல், அதோட சம்பந்தப்பட்ட ஆட்களுக்கும் வந்துட்டு சம்பந்தப்பட்டு இருந்த முஸ்லிம்கள், சில முஸ்லிம் தீவிரவாத போக்கூடிய முஸ்லிம்கள், அவங்களுக்கும் வந்துட்டு அபு என்ற பேர்ல சில புனை பெயர்கள் வந்துட்டு சூட்டப்பட்டு இருந்துச்சு அப்படி என்றது எங்களுக்கு தெரியும். அப்ப அந்த அடிப்படையில தான் வந்துட்டு ஒரு அபு என்ற ஒருத்தர் தான் இதை செஞ்சாரு அப்படி என்று அவங்க சொல்றாங்க. அப்ப அந்த அபு யாரு? அது அபு என்றது வந்துட்டு சாதாரணமான ஒரு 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 காமன் டேர்ம் உண்டு. அபு யாரு சரி இன்னொருத்தர் பேர் இருக்கும். அப்ப அந்த ஆள்ட தகப்பன் அப்படி என்று தான் அப்படி ஒன்று வரும். அப்ப அந்த யாருட தகப்பன் அந்த அபு என்றது வந்துட்டு என்ற அந்த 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 பேரே கம்ப்ளீட் இல்ல, அது புனை பேர் கூட கம்ப்ளீட் இல்ல. அப்ப அதுல வந்துட்டு அவங்க இன்வெஸ்டிகேஷன் சரியா கம்ப்ளீட்டா செஞ்சில்லை என்றது எங்களுக்கு விளங்குற ஒரு விஷயம். அதே நேரம் வந்துட்டு எங்களுக்கு இருக்குது இன்னொரு கேள்வி உண்டு. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பந்தமான இன்வெஸ்டிகேஷன்ஸ்ல வந்துட்டு வெளிவந்த ஒரு பேர் ஒன்று இருக்குது. அது வந்துட்டு அபு ஹிந்த் என்ற சொல்லி. சரியா? அப்ப அந்த அபு ஹிந்த் யார் என்றது வந்து இதுவரைக்கும் வெளியில வரல. இந்த அபு ஹிந்த் என்றது வந்துட்டு உண்மையிலே அது ஒரு புனை பெயர், புனை பெயராகத்தான் இருக்கணும். அந்த அடிப்படையில பாக்குற நேரம், அந்த அந்த நேரத்தோட இருந்த ஒவ்வொருத்தருக்கும் போட்டிருந்த பெயர்களோட பாக்குற நேரம், அப்ப இந்த அபு ஹிந்த் என்ற போக்குல எங்களுக்கு விளங்குற வந்து ஹிந்துக்களின் தந்தை, ஹிந்துவின் தந்தை அப்படி என்று சொல்லி தான் எங்களுக்கு விளங்குது. அப்ப அது ஒரு முஸ்லீமாக இருக்க முடியாது என்றதுதான் எங்களோட கணிப்பு. அந்த அபு ஹிந்த் வந்துட்டு அப்ப அதுலயும் வந்துட்டு எங்களுக்கு சந்தேகங்கள் இருந்து கொண்டிருக்குது. அந்த தாக்குதலோட வந்துட்டு இந்தியாவுக்கு வந்துட்டு நெருக்கமான தொடர்புகள் இருக்குது அப்படின்றது. அதே நேரம் வந்துட்டு அந்த தாக்குதல் நடக்கிற நேரம் வந்து கொண்டு அந்த தாக்குதல் நடக்கிற நேரம் இந்தியால அந்த பீரியட்ல வந்து தேர்தல் நடந்து கொண்டு இருக்குது. சரியா? அப்ப அதே மாதிரி தான் வந்துட்டு தற்போது வந்துட்டு இந்த 4 பேரை கைது செய்யற நேரமும் இந்தியால தேர்தல் நடந்து கொண்டு இருக்குது. அப்ப அந்த நேரம் வந்துட்டு இந்திய தேர்தல்ல வந்துட்டு நிறைய ஆட்கள்ட கணிப்பீடு இருந்துச்சு வந்துட்டு மோடி தோப்பாரு அப்படின்னு சொல்லி, மோடியுடைய அந்த பிஜேபி தோக்கும் அப்படி என்று சொல்லி ஒரு கணிப்பு ஒன்று இருந்துச்சு. அந்த கணிப்பு அந்த இங்க நடந்த அந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலோட வந்துட்டு அதை மற்ற சைடுக்கு டேர்ன் ஆகுற மாதிரி எங்களுக்கு விளங்குது சில விஷயங்கள். அதே மாதிரி இப்பவும் வந்துட்டு மோடி தோக்குற நிலைமை ஒன்று வந்திருக்குது அங்க அந்த தேர்தல்ல. அதனால தான் வந்துட்டு திரும்பவும் இப்படி ஒரு நாடகத்தை கொண்டாந்திருக்கிறாங்க அப்படின்றது எங்களுக்கு நாங்க கணிச்சிருக்கிறோம்.
இப்போ நம்மளுடைய பிரசிடென்ஷியல் எலெக்ஷனுக்கும் இன்னொரு 3 மாதம் தான் இருக்கு இல்லையா? அப்ப அப்படியான ஒரு காலகட்டத்துல இப்படியான ஒரு ஒரு முஸ்லிம் சமுதாயத்துக்கு எதிராக ஒரு விஷயத்தை போடுவதன் மூலமா என்னதான் லாபத்தை எதிர்பார்க்கறாங்க இந்த அரசாங்கம்?
இல்ல, இந்த அரசாங்கம் என்றது எங்களுக்கு தெரியாது. இந்த அடுத்த வார இந்த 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 இந்தியால நடக்க போற தேர்தல் தான் வந்து கொண்டு இலங்கை அரசியல்ல அடுத்து வருவது பாராளுமன்ற தேர்தலா அல்லது வந்துட்டு ஜனாதிபதி தேர்தலா என்றது வந்து தீர்மானிக்க போகுது அப்படின்றது தான் வந்துட்டு எங்களுக்கு சொல்றதுக்கு முடியுமாக இருக்கு.
ஓகே. இதுல வந்து அந்த அரசாங்கம் அறிவிச்சிருந்தாங்க இல்லையா, நாங்க 20 லட்சம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜெரால்ட் அப்படிங்கிறவரு, அவரை இன்னும் வந்து ஆகப்படாத நிலையில அவர் தொடர்பான விஷயமும் இந்த கேஸ் விஷயமா இன்னும் 2 பேரை இலங்கை போலீசார் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அதை விசாரிக்கிறதுக்காக தான் அந்த டீம் வர்றதா வந்து செய்திகள்ல வந்து போடப்பட்டிருக்கு இல்லையா?
அப்படித்தான் இருந்தாலும் வந்துட்டு எங்களுக்கு கேள்விப்பட்ட மாதிரிக்கு எங்களுக்கு கிடைச்ச தகவல்களின் படி வந்துட்டு இந்த கைது செய்யப்பட்டவர்கள் வந்துட்டு இங்கே இலங்கையில் கைது செய்யப்பட்டவர்களும் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறவர்களும் வந்துட்டு போதைப் பொருட்களோட சம்பந்தப்பட்ட ஆட்கள் என்பது தான் எங்களுக்கு தெரிந்த ஆட்கள் என்பது.
ஸோ அந்த அகமதாபாத்ல கைது செய்யப்பட்ட அந்த 4 பேருக்கும் 42 நாட்கள் இந்த ISIS பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய அபூதா அப்படிங்கிறவர் போதனைகளை வந்து கொடுத்திருக்காரு. இங்க எங்க இதை செய்யணும், இங்க எங்க இதை செய்யணும்னு சொல்லிட்டு அப்படியான தகவல்களை வந்து இந்துஸ்தான் டைம்ஸ் வந்து வெளியாக்கி இருக்காங்க அப்படிங்கிறதான் மிக முக்கியமான விஷயமாக இருக்கு. சரி, பார்க்கலாம் போக போக என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. இதோட ஒரு ஸ்பெஷல் டீமை வந்து அமைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. டெல்லி, ராஜஸ்தான், பஞ்சாப் அப்படின்ட்டு 3 போலீஸ் டீமை வந்து அனுப்பியிருக்காங்க 3 இடத்துக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இதுதான் இந்த விஷயம் மாத்திரம்தான் நான் இதுல வந்து பேசியிருக்கேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஜஸ்ட்டு இதை வந்து நாங்கள் வந்து என்ன உங்களுக்கு சார்பாக பேசுறீங்க, முஸ்லீம் அப்படின்னு நீங்க வந்து அவங்களுக்கு வந்து வக்காலத்து வாங்குறீங்க பேசுறீங்க அப்படிங்கிறது கிடையாதுங்க. நம்ம அனுரா அவர்கள் வந்து 3 நாட்களுக்கு முன்பாக மன்னார்ல போய் பேசியிருந்தார். அவர் பேசின விஷயம் என்ன தெரியுமா? 2019 2016க்கு அப்புறமா, அதாவது மைத்ரி அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா மஹிந்த அவர்கள் அவங்களுடைய ஆட்கள் வந்து எப்படியான ஒரு ஒரு இனவாதத்தை ஏற்படுத்துறதுக்கு டாக்டர் ஷாஃபிக் எல்லாம் என்னத்தெல்லாம் கொண்டு வந்தாங்க. ஸோ ஒரு சில விஷயங்களை ஸ்டார்ட் பண்ணணும்னா வேற ஒரு சில விஷயங்களை கை வைப்பாங்க. அது மாதிரி தான் நம்ம நாட்டில் சில விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. அப்படியான இனவாத அரசியல் நமக்கு வேண்டாம், நம்ம எல்லாரும் ஒன்றுதான் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு. அப்போ ஒன்றை வந்து உருவாக்கணும்னா இன்னொன்னு வந்து உருவாக்கி அதை சொல்லுவாங்க எப்படின்னா, ஒரு விஷயத்த வந்து புகையை விட்டு பற்ற வச்சா அது நல்லா பத்தும். சும்மா நெருப்பு வச்சோம் அப்படின்னு சொன்னாக்கா பத்தாது. அப்போ புகையை விடணும்னா சில விஷயங்கள் வெளியே வரும். அந்த மாதிரியான விஷயங்கள் தான் இப்போ புகஞ்சிட்டு இருக்கு அப்படிங்கிறத நான் சொல்வேன். உங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவிடுங்க. இதுல உண்மையாக இவங்க ISIS தொடர்பு பட்டதாக இருந்தாலும் நிஜமா அவங்களுக்கு தண்டனைகள் வந்து வழங்கட்டும், இதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா இதுல வேணும்னே கொஞ்சம் 4 பேரை பிடிச்சி, எதுக்குமே தொடர்பில்லாத ஆட்களை வந்து பிடிச்சி இதோட சந்தேகப்படுத்தப்பட்டு முஸ்லீம் கம்யூனிட்டியோட பிரச்சனைகளை வந்து இது பண்ணி பிரச்சனைகள் வந்தா நம்ம நாடு இன்னும் இன்னும் பிரச்சனைகளுக்குள்ள போகும் அப்படிங்கிறத வந்து சொல்லிக்க விரும்புறேன். ஸோ யார் தப்பு செஞ்சாலும் அவங்களுக்கு தண்டனை கொடுக்கத்தான் வேணும். இதுல வந்து முஸ்லீம் எது, இந்து எது, கிறிஸ்தவம் எதுன்னு பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. தப்பு செஞ்சவன் தண்டனை அனுபவிச்சே ஆகணும். இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். Good night.